Hello, hi. Home குரூப்பில் ஹோம் டேபில் இருக்கிற குரூப்ஸை பார்த்துட்டு இருந்தோம். ப்ரீவியஸ் வீடியோவில் வந்து நம்பர் குரூப்பில் வந்து பார்த்துட்டு இருந்தோம். நம்பர் குரூப்பில் வந்து நெக்ஸ்ட் வர ஆப்ஷன்ஸ் வந்து அக்கௌண்டிங்கு, ஷார்ட், இதெல்லாம் பர்சன்டேஜ் இதெல்லாமே வந்து பார்த்துடலாம். நெக்ஸ்ட் வந்து முக்கியமான ஒரு ஆப்ஷன் வந்து பர்சன்டேஜ். ஸோ இந்த பர்சன்டேஜ் வந்து எப்படி நம்ம வந்து யூஸ் பண்ணுறதுன்னு பார்க்கலாம் இந்த வீடியோவில். இது பண்ணதுக்கு வந்து என்கிட்ட வந்து இங்கே யாருக்கும் தெரியாது சீக்ரெட்டாக ஒழிச்சு வச்சிருக்கிற டேட்டாவை நான் வந்து இங்கே ஜஸ்ட் இங்கே கிளிக் பண்ணி ட்ராக் பண்ணிட்டு ரைட் கிளிக் பண்ணிவிட்டு அன்ஹைட் பண்ணால் ஓப்பன் ஆயிரும். இது ஹைடு அன்ஹைட் எப்படி பண்ணுறதுன்னு பார்த்துடலாமா? சரி, பார்த்துடலாம். இப்போ வந்து ஃபார் எக்ஸாம்பிளுக்கு வந்து இங்கே இருக்கிற டேட்டா வந்து நான் ஹைட் பண்ணணும்னு வச்சுக்கலாம். என்ன பண்ணுவேன்னாக்கா இங்கே இருக்கிற ரோவை வந்து செலக்ட் பண்ணிவிட்டு ரைட் கிளிக் பண்ணிவிட்டு ஹைடுன்னு கொடுத்தா ஹைட் ஆயிரும். அதாவது அங்கே தான் இருக்கும், பட் வந்து நம்மளுக்கு தெரியாது. அதே மாதிரி வந்து ஓப்பன் பண்ணிக்கிறதுக்கு வந்து மேலே இருக்கிற செல்லோ கீழே இருக்கிற செல்லோ ரெண்டுமே செலக்ட் பண்ணிவிட்டு ரைட் கிளிக் பண்ணிவிட்டு அன்ஹைட் கொடுத்தா மாதிரி ஓப்பன் ஆயிரும். ஒரு விஷயம் க்ளீனாக ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. அதாவது டேட்டா அதை நீங்கள் ஹைட் பண்ணிவிட்டு ஃபார்முலாஸ் இல்லை டேட்டா ஏதாவது ஃபார்மேட் பண்ணால் அது வந்து அந்த டேட்டா வந்து ரொம்பவே எஃபெக்ட் ஆகும். ஸோ அது வந்து ஹைட் அண்ட் அன்ஹைட் வந்து சில சமயத்தில் சில சுச்சுவேஷன் தான் யூஸ் பண்ணுவாங்க. அது வந்து ஃப்யூச்சரில் இல்லைனா அட்வான்ஸ் வீடியோஸில் போகும்போது நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். இல்லைனாக்கா அதுக்கு செப்பரேட்டாக ஒரு வீடியோவில் நான் போடுறேன். ஸோ இந்த வீடியோவில் நம்ம வந்து கான்சென்ட்ரேட் பண்ணிட்டு இருக்கிற விஷயம் வந்து பர்சன்டேஜ். இங்கே இருக்கிற பர்சன்டேஜ் வந்து எப்படி நம்ம அப்ளை பண்ணுறது, நம்பர் குரூப்பில் இருக்கிற பர்சன்டேஜ் வந்து எப்படி அப்ளை பண்ணுறதுன்னு இந்த வீடியோவில் பார்த்துடலாம். அது பார்க்கறதுக்கு முன்னாடி வந்து இங்கே இருக்க எங்கிட்ட ஒரு சாம்பிள் டேட்டா இருக்கு இல்லையா? ஸோ இங்கே வந்து டேட்டாவில் என்ன இருக்குன்னா, இங்கே வந்து ஸ்டூடெண்ட் பேர் இருக்குது, அருண், சூரஜ், பிரசாத்னு இருக்குது. அது கூட வந்து மார்க்ஸ் ஒப்டைன்ட் வந்து 60, 80, அப்புறம் 75 மார்க்ஸ், டோட்டல் மார்க்ஸ் வந்து 100. ஸோ இதை கேல்குலேட் பண்ணிக்கிறதுக்கு வந்து என்ன பண்ணுறேன்னாக்கா, நான் வந்து கீபோர்டில் ஈக்குவல்ஸ் ப்ரெஸ் பண்ணுறேன். ப்ரெஸ் பண்ணிவிட்டு என்னோடய மார்க்ஸ் ஒப்டைன்ட் எவ்வளோ இருக்குதோ அதை கிளிக் பண்ணிக்கிறேன். கிளிக் பண்ணிவிட்டு அதை நான் வந்து டோட்டல் மார்க்ஸ் கூட டிவைட் பண்ணிக்கிறேன். நான் வந்து டிவைட் ப்ரெஸ் பண்ணிவிட்டு இங்கே கிளிக் பண்ணிவிட்டு என்டர் பண்ணாக்கா என்னோட பர்சன்டேஜ் வரும். அதாவது இது வந்து நார்மல் ஜென்ரலில் இருக்குது, ஜென்ரல் ஃபார்மேட்டில் இருக்கிற என்னோட செல் வந்து ஜென்ரல் ஃபார்மேட்டில் இருக்குது. அதனால வந்து இப்படி டிஸ்பிளே ஆகுது. கீழே எல்லாமே இதே டேட்டா வந்து கீழே வரதுக்கு என்ன பண்ணுறேன், நாங்கள் கிளிக் பண்ணிவிட்டு இதை இப்படி ட்ராக் பண்ணிவிட்டு நான் கீபோர்டில் வந்து கண்ட்ரோல் டி ப்ரெஸ் பண்ணுறேன். அப்படி பண்ணலாம். அப்படி இல்லைனாக்கா வேறு ஆப்ஷன் வந்து இங்கே கிளிக் பண்ணிவிட்டு இங்கே வந்து ப்ளஸ் மாதிரி சேஞ்ச் ஆகுது இல்லை, இதை ப்ரெஸ் பண்ணி நான் ட்ராக் பண்ணாலும் அதே டீட்டெயில்ஸ் வந்து கீழே அப்ளை ஆயிரும். இப்போ வந்து நம்மளுக்கு இங்கே பர்சன்டேஜ் அப்ளை ஆயிருக்கு. பட் என்ன ஒரு ப்ராப்ளம்னாக்கா இது வந்து ப்ராப்பராக வந்து படிக்கிற மாதிரி இல்லை. எவ்வளோ பர்சன்டேஜ்னு சொல்ல முடியுமா? பார்க்கறது கொஞ்சம் கன்ஃபியூஷனாக இருக்கு இல்லையா? இங்கே இருக்கிற டேட்டா வந்து எந்த ஃபார்மேட்லையும் இல்லை, ஜென்ரல் ஃபார்மேட்டில் இருக்குது. அதனால இப்படி காமிக்குது. அதே நான் வந்து பக்கத்தில் வந்து ஃபார்மேட் சேஞ்ச் பண்ணிக்கிறேன். இந்த செல்ஸ் எல்லாமே செலக்ட் பண்ணிவிட்டு இங்கே ஒரு வாட்டி கிளிக் பண்ணுறதுனாக்கா இங்கே ட்ராப் டவுனில் போயிட்டு பர்சன்டேஜ் சூஸ் பண்ணிக்கிறேன். இந்த செல்ஸ் எல்லாமே வந்து ஃபார்மேட் ஆயிடுச்சு. நெக்ஸ்ட் வந்து இந்த டேட்டாவை நான் காப்பி பண்ணி இங்கே பேஸ்ட் பண்ணிக்கிறேன். பேஸ்ட் பண்ணதுக்கு நிறைய ஆப்ஷன்ஸ் இருக்குது. நான் வந்து சிம்பிளாக பேஸ்ட் பண்ணதுக்கு ஈக்குவல்ஸ் ப்ரெஸ் பண்ணுறேன். ப்ரெஸ் பண்ணிவிட்டு லெஃப்ட் ஆரோ ப்ரெஸ் பண்ணுறேன். நெக்ஸ்ட் ப்ரீவியஸ் செல் போகிறதுக்கு அப்புறம் என்டர் ப்ரெஸ் பண்ணுறேன். ப்ரெஸ் பண்ணிவிட்டு இங்கே வந்து டபுள் கிளிக் பண்ணால் எனக்கு வந்து அங்கே இருக்கிற டேட்டா வந்து இந்த பக்கம் ட்ரான்ஸ்ஃபர் ஆயிரும். ஸோ இங்கே பார்த்தாக்கா 60%, 80% அப்புறம் வந்து 75% வந்து டிஸ்பிளே ஆகும். ஓகே, எனக்கு 60, 80, 75 டிஸ்பிளே ஆகுது. பட் வந்து அதுக்கு பக்கத்தில் வந்து ஜீரோஸ் இருக்குது. அந்த ஜீரோஸ் வந்து எனக்கு வேணாம். சில பேருக்கு வேணுமா இருக்கும். அதாவது 65.9% இல்லை 60.8% இல்லைனா 75.3% அந்த மாதிரி ஃப்ராக்ஷன்ஸில் போகும்போதும் யூஸ் ஆகும் அந்த ஜீரோஸு. இப்போ வந்து எல்லாமே ரவுண்ட் நம்பர்ஸில் இருக்கிறதுனால வந்து எனக்கு இந்த எக்ஸ்ட்ரா 2 ஜீரோ இருக்கிறது வேணான்னு இருக்கிறவங்களுக்கு வந்து என்ன பண்ணலான்னா, இங்கே இருக்கிற டேட்டா வந்து செலக்ட் பண்ணிவிட்டு மேலே போனால் இங்கே ஒரு ஆப்ஷன் இருக்கும், இன்க்ரீஸ் டெசிமல் இல்லைனாக்கா டிக்ரீஸ் டெசிமல்னு இருக்கும். நான் வந்து டெசிமல் இங்கே இருக்கிற டிக்ரீஸ் பண்ணிக்கிற 2 வாட்டி கிளிக் பண்ணால் என்னோட டெசிமல்ஸ் வந்து போயிடும். இப்போ வந்து இங்கே இருக்கிறது வந்து ஹோல் நம்பர் தான் காமிக்குது. ஸோ பார்த்தாக்கா நம்ம இங்கே என்ன பண்ணணும்னாக்கா பர்சன்டேஜுக்கு சேஞ்ச் பண்ணோம். பட் பர்சன்டேஜ் நம்ம போடும்போது வந்து ஜென்ரல் ஃபார்மேட்டில் இருக்கும்போது வந்து இப்படி காமிக்குது. அதே நம்ம வந்து பர்சன்டேஜ் ஃபார்மேட்டுக்கு சேஞ்ச் பண்ண இந்த மாதிரி காமிக்கும். டெசிமல்ஸ் கூட அதே மாதிரி பார்த்துட்டோம். சப்போஸ் நம்ம டெசிமல்ஸ் வேணும்னாக்கா இங்கே போயிட்டு ஆட் பண்ணிக்கலாம். அதே மாதிரி வந்து டெசிமல்ஸ் வேணானாக்கா நம்ம வந்து இங்கே ரிமூவ் பண்ணிக்கலாம். இந்த வீடியோ வந்து இங்கே க்ளோஸ் பண்ணிக்கிறேன். நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து இன்னும் 2-3 ஆப்ஷன்ஸ் இருக்குது. அதை எக்ஸ்பிளைன் பண்ணிவிட்டு நம்பர் குரூப்பை வந்து க்ளோஸ் பண்ணிட்டு நெக்ஸ்ட் வீடியோக்கு நம்ம போகலாம்.